ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போகிற தமிழ் பாட்டு கோகுலத்து கண்ணன். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். கோகுலத்து கண்ணன். கோகுலத்து கண்ணன் அதோ தெருவில் வருகிறான், குறும்பு சிரிப்பு சிரித்து கொண்டே அருகில் வருகிறான். கோகுலத்து கண்ணன் அதோ தெருவில் வருகிறான், குறும்பு சிரிப்பு சிரித்து கொண்டே அருகில் வருகிறான். மேக வண்ண கண்ணன் அதோ தெருவில் வருகிறான், மெல்ல மெல்ல நடந்தே அருகில் வருகிறான். மேக வண்ண கண்ணன் அதோ தெருவில் வருகிறான், மெல்ல மெல்ல நடந்து நடந்தே அருகில் வருகிறான். கையை பின்னால் மறைத்து கொண்டே கண்ணன் வருகிறான், கள்ள சிரிப்பு சிரித்து கொண்டே கண்ணன் வருகிறான். கையை பின்னால் மறைத்து கொண்டே கண்ணன் வருகிறான், கள்ள சிரிப்பு சிரித்து கொண்டே கண்ணன் வருகிறான். பைய பைய நடந்து நடந்து கண்ணன் வருகிறான், பார்த்து கண்ணை சிமிட்டிக் கொண்டே கண்ணன் வருகிறான். பைய பைய நடந்து நடந்து கண்ணன் வருகிறான், பார்த்து கண்ணை சிமிட்டிக் கொண்டு கண்ணன் வருகிறான். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.